PARAM PORUL JOTHI, PARAM PORUL JOTHI, PARAM PORUL JOTHI, PARAM PORUL JOTHI.
இறைவன் மீது அன்புடையோருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கை மீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். மகான்களின் மகத்துவம் பகுதி 13. பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் ஒரு மிகப்பெரிய பாக்கியம் அடைந்திருக்க வேண்டும். அந்த அமைப்பு எனக்கு கிடைத்ததற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது உடலான வீடு கட்டமைப்பு எவ்வளவு முக்கியம் என்பதை ஒவ்வொரு பதிவிலும் வெளியிட்டு வருகின்றேன். மகான்களின் மகத்துவத்தை பற்றியும் வெளியிட்டு வருகின்றேன். தற்போது கொடியின் உன்னதம் என்கிற பதிவு இறைவன் அருளால் எமக்கு கிடைத்தமையை எனது குழுவில் வாட்ஸ்அப் பதிவாக வெளியிட்டிருந்தேன். அதை தற்போது நான் பார்த்தே வாசித்து கூறுகின்றேன். அந்த பதிவு அனைவருக்கும் பலனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன், நம்புகின்றேன். அதாவது கொடியின் உன்னதம். நம் வாழ்க்கையில நம்மளுடைய உடலில் ஒரு கொடி இருக்கின்றது. அந்த கொடி எப்படி இயங்க வேண்டும், அது எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், அதை எப்படி மகான்கள் அந்த கொடியை கட்டுகிறார்கள், எப்படி இருந்திருக்கார்கள், அந்த கொடிக்கு நாம் எப்படி பணிவை கொடுக்க வேண்டும், பண்பை தெரிவிக்க வேண்டும் என்பதை அந்த கொடி பதிவில் ஒவ்வொரு வரிகளும் வந்திருக்கின்றன. அதை தற்போது வாசித்து காட்டுகின்றேன், பார்த்தே வாசிக்கின்றேன். அதாவது அனுதினமும் ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டிய கொடியின் பதிவுகளாகும். அதாவது வெண்மை கொடிக்கான பதிவு இந்த பதிவை வெளியிடுகிறேன். நான் வசிக்கும் நாட்டை தந்தை தாய் நாடு என கொள்வேன். தந்தை தாய் சொல்லுக்கு கீழ்ப்படிவேன். ஆசான் ஆசிரியை சொல் மீறுவதை தவிர்த்து கொள்வேன். நான் வசிக்கும் நாட்டின் மீது தன்னால் களங்கம் ஏற்படின் அறிவை கொண்டு தவிர்த்து கொள்வேன். என் கூட பழகும் சகோதர சகோதரிகளை பாதுகாக்க கடமை என செயல்படுவேன். உலக மொழிகளில் பல கற்றாலும் தந்தை தாய் கற்பித்த மொழியை உயிர் உள்ளவரை பேசி எழுதி மகிழ்வேன்.
பிறருடைய குற்றங்குறைகள் பேசி நேரத்தையும் நாட்களையும் வீணடிக்கும் செயலை அறிவை கொண்டு திருத்திக் கொள்வேன். எனது உடலுக்கான பணியை முடிந்தவரை நானே செய்வேன். காலஞ்சென்ற மெய்ஞானவர் கூறிய ஒழுக்கங்களை அனுதினமும் செயலில் கொண்டு வருவேன். நான் வசிக்கும் சுற்றுப்புறத்தையும் நான் படிக்கும் கூடத்தையும் நானே தூய்மையாக வைத்திருப்பேன். பிற உயிர்களை தன் உயிர் போல அன்பு கொள்வேன். ஊர்வன முதல் மனித உயிர்கள் வரை உடலின் இரத்தம் சிவப்பு என நினைவில் நிறுத்துவேன். படித்தவர்களிடம் அன்பையும் பண்பையும் கொடுத்து கல்வி கற்றுக்கொள்வேன். இயற்கை வளங்களை பாதுகாப்பேன். பிறருக்கு அன்பையும் மன்னிப்பையும் தவறாமல் கொடுப்பேன். அன்பு, மன்னிப்பு, பணிவு, கீழ்ப்படிதல் அவசியமாகும். அதாவது இந்த உறுதிமொழி உன்னதம் அவசியம் ஒவ்வொரு நாளும் படித்து கொள்வது மிக்க நன்மையுடையதாக இருக்கும். அதேபோல் திருக்குறள் போட்டியில் கலந்து கொண்டு பரிசு பெறுபவர்கள், சான்றிதழ் பெறுபவர்களுக்கு இந்த பதிவு ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி செய்து வழங்கப்படுகிறது. இதை தவறாமல் அனைவரும் வாங்கிக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டிய உறுதிமொழியாகும். அனுதினமும் படிக்க வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் இது ஒரு நாள் எனது அனுபவத்தை பகிர்கின்றேன். எனக்கு ஒரு நாள் தியானத்தில் இருக்கும்போது வெளியே வந்த பதிவுகளாகும். என்னோட ஒவ்வொரு எழுத்துக்களும் அப்படிதான் வெளிவருகின்றன. மகா மந்திரமாகட்டும், அதே போல் இந்த பதிவாகட்டும், இந்த கொடியின் உன்னதமாகட்டும், இந்த பதிவு மிக முக்கியமாக ஒரு நாள் 11:45 மணி அளவில் எனக்கு கிடைத்த இந்த பதிவு ரொம்ப குறுகிய நேரத்தில் எழுதப்பட்ட பதிவாகும். 5 நிமிடத்தில் இந்த பதிவை எழுதி முடித்தேன் என்பது மிகப்பெரிய விஷயமாக நினைக்கிறேன். அப்படி எழுத முடியாது. எவ்வளோ பதிவுகள் எழுதியிருப்பேன். ஆனால் இந்த கொடியின் உன்னதம் 5 நிமிடத்தில் எழுதி முடிக்கப்பட்டது. இது எழுதி முடித்த ஆண்டு 2020 இந்த கொடியின் உன்னதம் எழுதப்பட்டது. 2019 எனக்கு செய்தியாக கொடியின் உன்னதம் பற்றி எழுத செய்தியாக வந்தது. ஆனால் எழுதப்பட்டது 2020. ஆகவே இந்த கொடியின் உன்னதம் அனைவரும் படித்து பலனடைய வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.